இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கிய I P L தொடரில் இதுவரை பதினோரு சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. பனிரெண்டாவது சீசன் இன்று தொடங்குகிறது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் சிஎஸ்கே அணி சொந்த மண்ணான சென்னையில் கோலி தலைமையிலான ஆர்சிபி அணியுடன் மோதுகிறது. ஐபிஎல்லில் வெற்றிகரமான அணியாக சிஎஸ்கே திகழ்கிறது. இதுவரை மூன்று முறை கோப்பையை வென்ற கெத்துடன் சிஎஸ்கே அணி களமிறங்குகிறது. ஆனால் இதுவரை ஒரு முறை கூட கோப்பையை வென்றிராத ஆர்சிபி அணி முதன்முறையாக கோப்பையை வெல்லும் முனைப்புடன் இந்த சீசனில் ஆடுகிறது. முதல் போட்டியிலேயே தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணியும் கோலி தலைமையிலான ஆர்சிபி அணியும் மோதுவது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தையும் மிகுந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் போட்டி மாலை ஏழு மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் அணியில் விளையாடும் பதினோரு வீரர்கள் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. சிஎஸ்கே அணியை பொறுத்தவரை பவுலிங் மற்றும் பேட்டிங் ஆகிய இரண்டிலும் பங்களிப்பு செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த வகையில் Shane Watson, David Willey, Bravo ஆகிய மூவரும் சிறந்த ஆல்ரவுண்டர்கள் என்பதால் இவர்கள் மூவருமே ஆர்சிபி அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் களமிறக்கப்படுகின்றனர். முதல் போட்டியை வெற்றியுடன் தொடங்க வேண்டும் என்பதால் சிறந்த பதினோரு வீரர்களுடன் களமிறங்கத்தான் சிஎஸ்கே விரும்பும்.
தங்கள் அணியின்.
அந்த வகையில் நான்காவது வெளிநாட்டு வீரராக தென்னாப்பிரிக்கா ஃபாஸ்ட் பவுலர் லுங்கி நிக்கிடி களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காயம் காரணமாக அவர் இறங்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியும் தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ சிஎஸ்கே அணியை பொறுத்தவரை Shane Watson, Rayudu, Raina, Dhoni, Kedar Jadhav, Bravo, David Willey, Jadeja, Harbhajan Singh, Deepak Chahar, Mohit Sharma. அதே போல லுங்கி நிக்கிடிக்கு பதிலாக வேற யாராவது இறங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அதே போல ஆர்சிபி அணியிலையும் நிறைய வெளிநாட்டு வீரர்கள் இருக்காங்க. அதாவது குறிப்பா வெளிநாட்டு ஆல்ரவுண்டர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஆல்ரவுண்டரான மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் மற்றும் நாதன் குல்டர்னைஸ் ஆகியோர் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் ஆடி வருவதால் சில போட்டிகளில் ஆர்சிபி அணிக்கு ஆட முடியாது. அதனால் அவர்கள் இன்றைய போட்டியில் இருக்க மாட்டார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் டி வில்லியர்ஸ், வெஸ்ட் இண்டீஸ் அணியின் இளம் அதிரடி வீரர் ஹேட் மேயர் ஆகியோர் அணியில் இருப்பர். அதே போல ஆர்சிபி அணியில விளையாட போகும் பதினோரு பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Virat Kohli, Parthiv Patel, de Villiers, Hetmyer, Colin de Grandhomme, Moeen Ali, Shivam Dube, Washington Sundar, Chahal, Umesh Yadav, Mohammed Siraj. இவங்க பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா ஆட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்கு. மேலும் இதுல ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதே போல ஆர்சிபி அணியில் de Villiers, Parthiv Patel, Hetmyer, Colin de Grandhomme ஆகியோர் தாறுமாறாக அடித்தாடக்கூடிய அதிரடி வீரர்கள் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவர்களோட பார்த்தீங்கன்னா பொறுப்பான விராட் கோலியும் இருப்பதால கண்டிப்பாக இது வந்து சிஎஸ்கேக்கு ஒரு டஃப்பான மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே பக்கத்து பக்கத்து மாநிலம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மேலும் நீங்கள் எந்த அணிக்கு ஆதரவு தருவீங்க, இன்னைக்கு எந்த அணி வெற்றி பெறும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே போல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஐபிஎல் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.